ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. முதல்ல நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நெகட்டிவ் என்ன அப்படின்னா, முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிக கடன்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்லை சார், ஏற்கனவே கடன் பிரச்சனை தான் அதிகமாகிட்டு இருக்கு, நீங்கள் திருப்பியும் கடன் தான் அதிகமாகுன்றீங்க, இதுல வந்து நிவர்த்தி ஆகாதா அப்படின்னா நிவர்த்தி ஆகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிக வட்டிக்கு வாங்காமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு பேங்க் லோன் வாங்குங்க, இல்லை யாருக்கிட்டையாவது உதவிகள் கேளுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. ஆனால் கடன் அதிகமாக வட்டிக்கு வாங்கி நான் வந்து கடனை திருப்பி கொடுத்துருவேன், எனக்கு பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் இப்போ நடந்துரும், எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், அதனால நான் அதிக வட்டிக்கு வாங்கி இந்த ப்ராஃபிட்டை எடுத்து நான் ரொட்டேட் பண்ணி கொடுத்துருவேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாட்ட போகிறீங்க. கவனமாக இருக்கணும். அங்கே தான் கடனுடைய அளவு துளாராசி என்பவர்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்குது, பிரச்சனை அதிகமாக இருக்குது. நீங்கள் பிளான் பண்ண மாதிரி உங்களுடைய பண வரவுகள் இல்லை, அதுதான் பிரச்சனையே. அது அதிகமாகக்கூடிய காலகட்டம் தான், கவனமாக இருக்கணும். அதே போல இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கனால கடன் பிரச்சனைகள் வரும். அப்ப அந்த கடனை நல்லதா மாத்திக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒரு வீடு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்வது சிறப்பு. அது வந்து சுப கடனா மாறும்போது என்னாங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு கார் வாங்கணும், கார் வாங்கன்ற மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அது கடனில் தான் வாங்கியிருப்பீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி வைத்துக் கொள்வது சிறப்பு. ஒரு வீடு வாங்கலாம், வீட்டுக்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் நான் எங்க சார் காசே இல்லை, எங்க சார் வீடு வாங்குறது, அந்த மாதிரி யோசிக்காதீங்க. வீடு வாங்குறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்க. இல்லை ஒரு இடம் வாங்குங்க, ஏதாவது ஒரு 1 லட்சம் 2 லட்சத்துக்குலாம் இடம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கடன் வாங்கியா ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது காலம் மாறும்பொழுது உங்களுக்கு அது ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில மென்மேலும் நல்ல ஒரு அந்த இடம் வண்டி உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல யாரை நம்பியும் பணம் கொடுத்து உதவிகள் செய்யாதீங்க. முக்கியமா இந்த துளாராசி என்பவர்கள் ஏமாந்தது, கஷ்டப்படுறது எல்லாமே வந்து என்னன்னா, நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணேன் சார், கடைசியில் அவர் ஓடி போயிட்டாரு. நான் ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன், அவர் இன்வெஸ்ட் பண்ணேன், கடைசியில் அவருக்கு நான் ரிட்டர்ன் தரேன்னாரு, கடைசியில் அவரும் கஷ்டத்துல இருக்காரு, இப்போ நானும் அவர்கிட்ட பணம் வாங்க முடியல, எப்போ போனாலும் புலம்புறாரு, நானும் பேசிட்டு கடைசியில் சும்மா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த துளாராசி என்பவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்து ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்து யோசிச்சு செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்தில் உடல்நலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அது யார வேணா இருக்கலாம். துளாராசியில பிறந்த குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு வயசானவங்க வரைக்கும் உடல்நிலை கோளாறுகள் கண்டிப்பா வந்தே தீரும்.
கவனமா இருங்க. முக்கியமா உடல்நிலை பாதிப்பு இருக்கவங்க மெயினா ரொம்ப பார்த்துக்கணும். இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு காய்ச்சல் வருது, ஏதாவது உடல் பாதிப்பு வருதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கை அது. ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. 40 வயசு கடந்தவங்க, 45 வயசு கடந்தவங்க, 50 வயசு கடந்தவங்க, நீங்க என்னதான் ஆரோக்கியமா இருந்தா கூட ஒரு வாட்டி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது சிறப்பு. அதுல கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். இதுதான் நெகட்டிவ். பாசிட்டிவ் என்ன சார் அப்படின்னா, வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடி குறைவதற்கான வாய்ப்புள்ள ஒரு அற்புதமான காலகட்டம். வேலையில பயங்கரமான பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, நெருக்கடி சந்திச்சிருப்பீங்க, தொல்லைகளை சந்திச்சிருப்பீங்க, உயர் அதிகாரிகளால் நிறைய அவமானங்களை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த நிலைகள் இப்ப மாறும் உங்களுக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் செய்யலாம். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அது சாதகமா இருக்கும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும், கவலைப்படாதீங்க. அதே போல வெளிநாடு சென்று, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் இந்த காலகட்டம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் இல்லை எங்கள் மனைவிக்காக நான் போகல, என் கணவருக்காக போகல, என் குழந்தைக்காக போகல, எங்கள் அம்மாக்காக போகல, அப்பாக்காக போகல, அவங்களாம் வந்து அவங்கள விட்டுட்டு போயிட்டு அவங்கள காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் யாரும் வரமாட்டாங்க. ஏற்கனவே அது மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள் நடந்து இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதை ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்து அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் அதை தவிர்க்காம அதை எடுத்துக்கொள்வது துளாராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். வெளியூரில் ப்ரொமோஷன் கூட ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, எடுத்துக்கோங்க. இல்லை இல்லை சார் எனக்கு நான் டிரான்ஸ்ஃபர்லாம் வேணாம், ப்ரொமோஷன்லாம் வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னா திருப்பி அந்த வேலையில் ஏதாவது ஒரு நெருக்கடி வரும் ஒரு 6 மாதம் கழிச்சு. கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வெளிநாடு முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே இருக்கீங்க சார், வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு இங்கேயுமே பிரச்சனை தான் சார் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன்கள் இருக்கும். நல்லா இருப்பீங்க, கவலைப்படாம இருங்க. அங்க ஏதாவது ஒரு உடல் பாதிப்பு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, சண்டைகள் இருக்கு, பிரிஞ்சு இருக்கும் சார்னா சேர்ந்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாம பிரியணும், உடனே பிரிஞ்சே ஆகணும், நான் என் கணவர் சரியில்லை, என் மனைவி சரியில்லைன்னு கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போகாதீங்க. ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. அந்த நிலைமைகள் நீங்களே மாறும். நீங்களா சில விஷயங்களை ஒத்துப்பீங்க, நீங்களா சில விஷயங்கள் நாங்கள் தெரியாம நான் அதை முடிவு எடுத்துட்டேன்னு நீங்களா மாத்தி விட்டு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுல கவனமா இருங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது எந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, இடம் ரீதியான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, வேற ஏதாவது அடித்தடி தகராறு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, திருமணத்துல டைவர்ஸ் பிரச்சனையே இருந்தாலும் சரி, அதுல நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. நீங்க ஜெயிச்சு அதுல அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் கண்டிப்பா கொடுக்க போது, அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவம் மூலம் மட்டுமே குழந்தை கிடைக்கும். இந்த சனி பகவான் ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்து அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக மருத்துவம் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்கும். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களும் நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் வரும். என்னன்னா அது கொஞ்சம் கடனாக வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் கண்டிப்பாக மென்மேலும் வளர்ச்சியை மட்டுமே கொடுக்குமே தவிர வேறு எதுவும் கொடுக்காது. நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம், ஜாக்கிரதையாக இருக்கீங்கன்னு அர்த்தம், எந்த பிரச்சனையும் வராது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நேர்கதியில் இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி 51 பக்கம் PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.